ஆண்டவா, உங்கள் மதத்திலே மலரோடு ஆசைகளை வணங்கி கொண்டு நமஸ்காரம்.
அம்மணி, ஏந்திரி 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 ஏந்திரி.
ஆண்டாளே
அம்மணி, ஐயனுடைய பாதத்தை பணிந்தார்.
சுவாமி, ஆமாங்க.
ஆறு முதல் நான் பிறந்தது, நான் வளர்ந்தது, நான் தந்தைக்கு உபதேசம் சொன்னது, நான் நின்றது, சூர சம்மாரம் செய்தது, நான் மணந்தது.
ம், உண்மை சொன்னது. ம் ம்,
நான் பிறந்தது,
நீங்கள் பிறந்தது
மகாராஜா
என்னைய கூப்பிட்டீங்க
இல்ல
கூப்பிட்டீங்க.
ஆமா.
நான் பிறந்தது, நான் வளர்ந்தது, தந்தைக்கு உபதேசம் சொன்னது,
பிறந்தது வளர்ந்ததும்
அடடடடா.
நான் நின்றது, சூர சம்மாரம் முடித்தது, நான் மணந்தது, மனம் கசிந்தது,
நின்றது அடடா, மணந்தது. அடடடடா, எப்படிங்க மனம் கசிந்தது?
மனம் கசிந்தது, நான் கடைசியாக நின்றது.
ஆமா, எங்க நின்றீங்க? ம்,
இவர்தான் பழனியாண்டவர்.
வாங்க முருகா.
அப்படி இருந்த போதிலும் என்னுடைய ஆசீர்வாதம் பெற்று நீ வாழ வேண்டும்.
ஆமா, என்று
எனவே என் ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன். இந்த சமாச்சாரம் விளக்கம் தெரியாது.
சமாச்சாரம்
முடியா
என் தந்தை ஆகிய சாபத்தை பெற்று அவருடைய இடத்திலே என்னுடைய தாய் ஆகிய அந்த உமையவள் பார்வதியானது எங்கே சென்றது?
நேற்றிலே உமையவள்
எங்கே சென்றது?
கூட்டல் சாரா கடைக்கு.
நல்ல நேரம் உனக்கு.
ஏங்க அவங்க என்ன எங்க சென்றாங்க உங்களுக்கு தெரியாது இல்ல?
அதாவது ரத்னாபுரி, அதாவது அஸ்தகிரி, இந்திரகிரி, அசுராக்கள் வரங்களை பெற வேண்டும் என்று சென்று அங்கே சென்றார்கள்.
ஆமா, அஸ்தகிரி. ஆமா, அசுரர்களை பெற வேண்டும் என்று. ஆமா, அடடா, செல்கின்ற காலத்திலே உமையவள் ஆமா
அங்கே செல்லுகின்ற காலத்திலே இந்த உமையவள் அபயச உதயம் கேட்கின்றது.
அடா
அதனால வேண்டி தாயை பார்க்க வேண்டும் என்று போகலாமா?
வேண்டி பார்க்க வேண்டும்.
என்ன ஆண்டவா, என் மாமியார் விளங்குற
சாமி
ஆமா, காக்க வேண்டும், பார்க்க வேண்டும்.
உமையவளை காக்க வேண்டும் இல்லையா? ஆமா,
தாயை பார்க்க வேண்டும்.
தாயை பார்க்க வேண்டும்.
அந்த அபயத்த குரல் என் செவிலே கேட்கின்றது.
ஆமா,
நான் சென்று பார்க்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க.
அம்மா,
அப்பா
இந்த கட்டானது யாரால உனக்கு கட்டப்பட்டது?
அப்பா என்னன்னு சொல்வேன் அப்பா.
ஒன்பது மணி ஆகும், ஒன்பது மணி ஆயிடுச்சு ஆறுக்கு.
நான் பாடு முடிச்சுட்டு
ஐயா வல்லவன்.
சொல்றது போக வீர வேஷம் ஒழுங்கா ஆடினாலுமே ஒன்பது மணி ஆகிடும்.
அப்பா என்னென்றால் யாரோ இரு அரக்கர்கள் வந்தார்கள்.
அவங்க அப்படியே முடிச்சுட்டேன் டக்கு டக்குன்னு சொல்லி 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 சொல்லி
யாரு? அஷ்டகிரி உதயகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் இருவரும் வந்தார்கள்.
அஷ்டகிரி உதயகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன்
கார் ஓடன்
இருவரும் வந்தார்கள். வந்து சாஷ்டமாக பணிந்தார்கள். பணிந்த உடனே என் குழந்தைகள் ஆசீர்வாதம் கொடுத்தேன்.
முடிஞ்ச போச்சு. ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு வரலாறு சொல்கிறது.
கொடுத்த உடனே சத்தியம் கேட்டார்கள். எதை கேட்டாலும் வர வேண்டும் சத்தியம் கேட்டார்கள். சத்தியத்தை கொடுத்து விட்டேன். கொடுத்த உடனே என்னிடம் இருக்க முடியும்னா மணிப்படந்த பிரம்பு, பச்சை பெட்டி, மணிமாலை, வீரஞ்சாட்டி அனைத்தும் கேட்டார்கள்.
ஆமா. வீரஜாட்டி அடடா
அனைத்தும் கொடுத்து விட்டேன்.
சத்தியம் செய்த உடனே பண்டார பெட்டி, அதாவது பூசை பெட்டி, மணிமந்திர பிரம்பு, வீர சாட்டி, வீர பம்பை எல்லாம் திரிசூலம் அனைத்தையும் கொடுத்துட்டீங்க.
ஆ ஆ திரிசூலம் கொடுத்த உடனே கொடுத்துட்ட பிறகு அதை நானும் அதை அடக்கம் அல்லவா?
ஓ
கொடுத்த உடனே ஐக்கியமாகிவிட்டேன். ஐக்கியமாகி உடனே என்னை அடைதம் அடித்து சிறைச்சாலையில் விட்டு விட்டார்கள். அடைதம் அடித்து சிறைச்சாலையில் போட்டு விட்டார்கள். அதனாலப்பா நீ என்ன செய்ய வேண்டும்? அவர்களோ மாயாஜாலம், இந்திரஜாலம், தந்திரஜாலம் கற்றவர்கள். அதனால நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த உருவத்தை மாற்றி அம்மா நீங்க இருவரும் உருவத்தை மாற்றி ஒரு ஜோகி போல போக வேண்டும்.
பாம்பாட்டி சோதி.
பாம்பாட்டி ஜோஸ் போல
ஓ
ஜோகி போல போக வேண்டும். போய் அவன் வைக்க முடியாத மோடியை எடுத்து என்னை சிரமிக்க வேணும் ஐயா.
எங்க மோடியா?
தெரிவித்த பிரகாரம் உருவத்தை மாற்றி ஆனால் உன் பாதத்தை
மாற்றி
ஆமா.
வந்தா
எல்லாமே முருகன் தான். அவர்கிட்ட வள்ளியே எடுக்க கான்செப்டே கிடையாது. ஆ
ராமாவில் அப்படிதான் இருக்கிற அந்த இதில் தெரியல.
நான் பார்த்துக்கிறேன்.
இல்லையா?
எல்லா மோடியும் முருகனுக்கு தான் வேலை. ஆனால் நாம
முடியாத போகுது லாஸ்ட் மடி.
ஆ நாம பார்க்கல.
போடுவார் மணி தான்
நூற்றுல வச்ச வரையும் நான் பார்க்கல. நிறைய இடத்துல பார்த்துக்கிறேன்.
ராமாவில் பூரா தான்
மாமா
ஆமாம், பார்த்துக்கிறேன்.
மலர் குல மாணிக்கமே மங்கையாரே வந்திடுவாய். மலர் குல மாணிக்கமே மங்கையாரே வந்திடுவாய். வாழ வாழ கோடி செய்ய மங்கையாரே வந்திடுவாய். வாழ வாழ கோடி செய்ய மங்கையாரே வந்திடுவாய்.
டக்குன்னு எடுத்துருவாங்க பாரு.
அம்மா வாழ்ந்துடுவாய்.
உள்ள வந்து நிற்கணும். ஆடி புடுங்கி எழுந்து ஆடி நிற்கணும்.
நல்லா இரம்மா.
நல்ல முறையில் இருக்கின்றேன்.
நான் சொன்ன பிரகாரம் என் பிள்ளையாகிய முருகப்பெருமானும் நீ வள்ளி இருவரும் ஒரு ஜோதி போல வாங்க.
ஆமா, உருவத்தை
ஊரை விட்டு மாத்தி.
எனக்கு யாரோ மீறி, எனக்கு யாரோ மீறி.
இந்த உலகம்
ரெடி, எல்லாம் ரெடியா இருக்குது.
எனக்கு யார் எதிரியா?
ரெடியா?
எனக்கு யார் எதிரியே?
யாருன்னா கண்ணியா
தேவரும் இல்லையே, மூவரும் இல்லையே,
அடுத்தது மரம், பட்டு மரம்.
தேவரும் இல்லையே, மூவரும் இல்லையே.
வேற மரம், பச்சை வேற மரம்.
ஆ,
சென்றோம்,
ஆமாம்
எல்லாத்தையும் காட்டுறது தான்.
கைலாசப்படி சென்றோம், வைகுந்தம் சென்றோம், அமளி அடையாளம் அடித்து பிடித்தோம்.
ஆமாம் ஆமாம். அடியா தொண்டமா அடித்தோம்.
இந்த உலகத்திலே நம்மளை வெல்லவோ நம்மளை கொல்லவோ ஒரு வழி கிடையாது.
ஆமா, கொல்லவோ யாரும் இல்லை. ஒரு ரூபாய் ஒண்ணு பண்ண முடியாது.
காலத்துக்கு மேல போறான், காலத்துக்கு மேல போறான்.
காலையே காலத்துக்கு நீ காலத்துக்கு போடுங்க.
தாய்
நீலாம் அண்டி போடலாம்.
எங்களுக்கு ரோடு ஓடு சொல்றது பாம்பாட்டி சோக்கியாகும்.
போட்டு போடுங்க மகாராஜா. ரெண்டு பேரும் காலாட்டுங்க, காலாட்டு நல்லா ஆடுங்க.
காலையும் ஆட்டுவான்.
ஆமா மகாராஜா, இப்ப காலாட்டுறீங்க, வீட்டை போய் என்ன ஆட்டுவீங்க?
ஓ, ஆமா, நான் மூணு முட்டை ஆடுறேன்.
நான் மாவாட்டுவேன். மாவாட்டுவீங்க. ஆமா, ரைஸ் மில் வச்சுக்கிறாரு, மாவாட்டுறவரு
ஏய்,
போட்டுக்கிறேன். ஆமா, என்ன சொல்றா?
எங்க அண்ணி வேற பார்த்து கம்மு இல்லைன்னா வச்சுக்கா
யார் பார்த்தா என்ன? எத்தனை தானே நீ
தலை மேல வர உயிரும். அதனால வேண்டி இன்று முதல் எனக்கு யார் அதிரி?
இன்று முதல் காலேஜ்
நானா போட்டேன்.
டேய்,
இல்லை.
தேவரும் இல்லையே, மூவரும் இல்லையே, தேவரும் இல்லையே, மூவரும் இல்லையே.
என்னால் கட்டிட.